முப்பத்தி ஐந்தாவது இடுக்கி மாவட்ட ரெவன்யூ கலை திருவிழா நடைபெறும் போதும் லஞ்சம் என்ற குற்றச்சாட்டுகள் தொடர்கதையாக மாறி வருகின்றன. ஹைஸ்கூல் பிரிவில் ஒப்பனை போட்டியில்தான் நடுவரின் தீர்ப்பிற்கு எதிராக லஞ்ச குற்றச்சாட்டுகள் உயர்ந்துள்ளது. முப்பத்தி ஐந்தாவது இடுக்கி ரெவன்யூ மாவட்ட கலை நிகழ்ச்சிகள் நடைபெறும் போதுதான் லஞ்ச குற்றச்சாட்டுகள் மிகப்பெரிய பிரச்சனையாக மாறி வருகிறது. கடந்த தினம் நடந்த ஹைஸ்கூல் பிரிவில் பெண்களுக்கான ஒப்பனை போட்டியில்தான் நடுவரின் தீர்ப்பு குற்றச்சாட்டுக்கு காரணமானது. ஐந்தாம் நம்பர் ஸ்டேஜில் ஃபாரிஷ் காலில் மாலையில் நடைபெற்ற போட்டியில் நல்ல முறையில் போட்டியில் திறமையை வெளிப்படுத்தாத அணிக்கு லஞ்சமாகி முதலிடத்தை கொடுத்ததாகத்தான் குற்றச்சாட்டு. நடுவரின் தீர்ப்பு தவறானது என்றும் குற்றச்சாட்டை முன்வைத்து அடிமாலி எஸ்என்டிபி ஸ்கூலில் முதலக்கோடு செக்ரட் ஹார்ட் ஸ்கூலும் மாணவ மாணவிகளும் பெற்றோர்களும் நடுவரையும் சங்கத்தையும் தடுத்தது. தொடர்ந்து மிகப்பெரிய பிரச்சனை உருவானது.
ഫസ്റ്റ് കിട്ടിയാൽ ഞങ്ങൾക്ക് സങ്കടമില്ല സാറേ, ഫസ്റ്റ് കിട്ടിയാൽ ഞങ്ങൾക്ക് സങ്കടമില്ല. അടിപതറി വീണ വീണ് രണ്ട് കുട്ടികൾ സ്റ്റേജിൽ വീണു. ആ ടീമിന് ഫസ്റ്റ്. ഏത് ന്യായമാണ് സാറേ? ഒരായിരം ന്യായങ്ങളും സൂ- നിലനിർത്താൻ സൂചകങ്ങളും.
சத்தம் கேட்டு அருகில் உள்ளவர்கள் ஓடி வந்துதான் அதை கட்டுப்படுத்தி இதைத் தொடர்ந்து முக்கிய ஸ்டேஜிலிருந்து காவல்துறை வந்து தொடர்ந்து காவல்துறையின் தலைமையில் நடுவரை அங்கிருந்து கூட்டி சென்றனர். மிகப்பெரிய துயரத்திற்கு நடுவில் தான் இவர்களை வாகனத்தில் ஏற்றி சென்றது. வெற்றி பெற்ற அணியில் இரண்டு அங்கத்தினர்கள் போட்டிக்கிடையே கீழேயும் விழுந்திருந்தனர். போட்டி இரவு எட்டரை மணிக்கு நிறைவடைந்தது. கடந்த வருடமும் இதேபோன்று ஆசிரியர்கள் பெற்றோர்களுக்கிடையே பிரச்சனைகள் உயர்ந்து வந்தது என்றை சுட்டிக்காட்டி கல்வித்துறை புகார் கொடுத்திருந்தது. பொது கல்வித்துறை கடந்த அக்டோபர் பத்தாம் தேதி வெளியிட்டிருந்த சர்க்குலரில் பத்தாவது உத்தரவு மீறிதான் குற்றச்சாட்டுகள் உயர்ந்துள்ளது. சம்பவத்தில் மாணவர் சங்கங்கள் எதிர்ப்புடன் முன்வந்துள்ளன. News bureau, Kattappana.